ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், அது வந்து உண்மை தான். நானுமே வந்து அதை வந்து ஏற்றுக்கிறேன். நானுமே வந்து சீனியர்களோட இடத்துக்கு பதிலாக தான் வந்து உள்ள என்ட்ரி வந்து கொடுத்தேன். பட் அதுக்காக வந்து எனக்கு வந்து ரோஹித் பண்ணது வந்து அதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. அது வந்து பெரிய ஒரு தப்பாக தான் இன்றைக்கி வரைக்குமே நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இந்திய அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான ஷிகர் தவான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு இந்திய அணி பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடருக்காக வந்து தீவிரமாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ரெண்டு முறை வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டீம் ஷேர் பண்ணி சாம்பியன் ட்ராஃபியை வந்து எடுத்துக்கிட்டாங்க. பட் நம்ம தனியாக வாங்கினது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து கடைசியாக வந்து நடந்துச்சு. அதில் வந்து பாகிஸ்தான் டீம் கிட்ட நம்ம வந்து படுதோல்வியை வந்து சந்தித்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ திரும்ப வந்து பாக சாம்பியன் ட்ராஃபி வந்து ஸ்டார்ட் ஆகி வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியா வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் தான் வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து தோனி தலைமையிலான சாம்பியன் ட்ராஃபியை இந்திய அணி கைப்பற்றுவதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக தவான் வந்து இருந்திருப்பார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு நாள் உலகக்கோப்பையை வந்து இந்திய அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சீனியர் வீரர்கள் எல்லாருமே வந்து அணியை விட்டு விலகுனாங்க. தோனி வந்து சீனியர்கள் எல்லாரையுமே வந்து வீட்டுக்கு வந்து அனுப்புனார். அது வந்து பெரிய அளவில் வந்து சர் சர்ச்சையாக வந்து மாறுச்சு. இருந்தாலுமே வந்து தோனி வந்து சாம்பியன் ட்ராஃபியை வந்து இந்தியாவுக்கு வந்து வாங்கி கொடுத்தோன்னே அப்போ தான் வந்து அந்த விமர்சனத்துக்குலாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு தொடரில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பிளேயராக வந்து ஷிகர் தவான் தான் வந்து களமிறங்கியிருப்பார். தவான் தான் வந்து சாம்பியன் ட்ராஃபியை இந்தியா கைப்பற்றுவதற்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயராக வந்து தவான் வந்திருக்காரு. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு தொடரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மேட்சில் ஆடி தொண்ணூற்றி ஒரு ரன்களோட தொண்ணூற்றி ஒரு ரன்கள் ஆவரேஜோட முந்நூற்றி அறுபத்தி மூணு ரன்களை வந்து குவிச்சிருந்தார். அதுக்கு பிறகுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓப்பனிங்கில் நல்ல ஒரு இன்டென்ட் வந்து ஷிகர் தவான் வந்து கொடுத்துட்டு இருந்தார். rohit sharma கூட தோனிக்கு போன பிறகும் கூட அதுக்கப்புறம் virat kohli கேப்டனாக இருந்த போய் நல்லா ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் rohit sharma வந்து கேப்டனாக வந்த போதிலுமே கூட அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷிகர் தவானுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷிகர் தவானை வந்து ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து அந்த சாம்பியன் ட்ராஃபி பற்றி வந்து தவான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் சாம்பியன் ட்ராஃபி அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு மறுபிறவி மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து அப்போ தான் வந்து ஓடிஐக்கு வந்திருந்தேன். அப்போ அதில் வந்து தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக வந்து முதல் ஆட்டத்தில் நான் வந்து சதம் அடித்தப்ப எனக்கு ரொம்ப நிம்மதியாக வந்து இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா டீமில் வந்து virat kohli, rohit sharma இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து இருந்தாங்க. இருந்தாலுமே அவங்கள விட நான் வந்து நல்ல பிளேயர் அப்படிங்கிற மாதிரி மனசளவில் நான் வந்து நம்பினேன். அந்த ஒரு நம்பிக்கை தான் அந்த தொடரில் வந்து என்னை நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சுது. யார் இருந்தால் என்ன, உன்னோட கேமை உன்னோட கேமை வந்து நீ வந்து ஆடு, எல்லாரை விட நீ வந்து பெஸ்ட்டு தான் அப்படின்னு எனக்கு நானே சொல்லி என்னை நான் வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுதான் வந்து தொடர்ந்து நான் சிறப்பாக ஆடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தவான் வந்து பேசியிருப்பார். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா cricket ஐ பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம எல்லா தான் என்ன தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் நல்லா ஆடினாலுமே நம்ம ஃபேன்ஸ் கிட்ட போய் வந்து ரீச் ஆனால் மட்டும்தான் தொடர்ந்து நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கி வந்து rohit sharma, virat kohli போன்ற பிளேயர்ஸ்லாம் தொடர்ந்து ஆடிட்டு தான் இருக்காங்க. அவங்கள மாதிரியே என்னாலையும் வந்து இப்போவும் cricket ஆட முடியும். ஆனால் நான் டீமில் இல்லை, எப்போவும் என்னை வந்து வெளில அனுப்பிட்டாங்க.
நான் வந்து ஃபார்மில் இருக்கிறப்பவே என்னை வந்து வெளில அனுப்பிட்டாங்க. நான் வந்து சரியாக ஆடாமல் இருந்து டீமுக்கு என்னுடைய பங்களிப்பை கொடுக்காம இருந்து ரோஹித் என்னை வெளில அனுப்பியிருந்தார் அப்படின்னா எனக்கு வருத்தமாக இருந்திருக்காது. ஆனால் வந்து ஃபார்மில் இருந்து நல்லா ஆடிட்டு இருந்த சமயத்திலே ரோஹித் வந்து என்னை வெளில அனுப்பிட்டாரு. அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ரோஹித் பண்ணது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தப்பாக தான் வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி தவான் வந்து ஆதங்கப்பட்டு வந்து பேசியிருக்காரு. நன்றி.